Hello, welcome to BanumathyGuru kitchen. இன்றைக்கி நம்ம மாப்பிள்ளை சம்பா அரிசியில் கஞ்சி பண்ண போகிறோம். இது பாருங்கள், இதுதான் மாப்பிள்ளை சம்பா அரிசி. இதுக்கு ஸ்பெஷலாக தொட்டுக்கிறதுக்கு மாங்காய் சட்னி பண்ண போகிறோம். அதுதான் ஸ்பெஷல். இது வந்து தேங்காய் பால் சேர்த்து நம்ம கஞ்சி பண்ண போகிறோம். இதுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் எடுத்துகிட்டு ந நல்லா ஓவர் நைட் எயிட் ஹவர்ஸ் நல்லா ஊற போட்டாச்சு. நல்லா ஊற போட்டு பாருங்கள், இந்த மாதிரி நிழல்லையே காய போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், இது கொஞ்சம் ட்ரை ஆகிடுச்சு. நல்லா தண்ணியெல்லாம் இருத்துட்டு இந்த மாதிரி காய போட்டிருக்கேன். இதை வந்து இப்போது நம்ம மிக்சி ஜாரில் பொடிச்சிக்க போகிறோம். நொய் மாதிரி பொடிச்சிட்டு வேக வச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக வேகும். பொதுவாகவே இது வந்து ஊறுறதும் லேட்டாகும், அதுக்கப்புறம் வேகிறதும் லேட்டாகும். தண்ணி அதிகமாக வச்சு இதை வேக வைக்கணும். இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் பொடிச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா அரிசி பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பொடிஞ்சிருக்கு. லைட்டாக ஈரம் இருக்குது. நல்லா இந்த மாதிரி பொடிச்சிக்கணும். இந்த மாதிரி பொடிச்சிக்கும் போது நல்லா இதுக்கு நம்ம ஒரு டூ ஹண்ட்ரட் எடுத்தோம்னாக்கா ஒரு எயிட் ஹண்ட்ரட் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து இதை வேக வைக்க போகிறோம். நல்லா நிறைய தண்ணி சேர்த்து வேக வைக்கும்போது தான் நல்லா ஒரு பத்து விசில் விட்டுடு விட்டுட்டு அதுக்கப்புறமா இதுக்கு என்னெல்லாம் சேர்க்க போ சேர்த்து வேக வைக்க போகிறோன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம கஞ்சி செய்ய போகிறோம். அதுக்கு சீரகம், பூண்டு இதை இதில் சேர்த்துடலாம். சீரகம் பூண்டு சேர்த்துட்டு இதில் நம்ம அளந்துக்கலாம் எவ்வளோ அளவுக்கு நொய் இருக்குன்றத பாருங்கள். எவ்வளோ நொய் இருக்குது. இந்த இதில் இந்த கிளாஸில் ரெண்டு அளவுக்கு நொய் இருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ஊற வச்சு பொடிச்சதுனால. இப்போ இதுக்கு இதில் ரெண்டு போட்டிருக்கோம் அப்படின்னா இதில் கிட்டத்தட்ட ஒரு பதினாலு டம்ளர் தண்ணி சேர்த்துக்க போகிறோம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, இந்த மாதிரி பதினாலு டம்ளர் சேர்த்துடலாம். அளந்து வச்சுருக்கேன். பதினாலு டம்ளர் சேர்த்துட்டு இது உப்பும் தேங்காய் பாலும் அதுக்கப்புறமா வெந்ததுக்கப்புறமா பார்த்துட்டு சேர்க்கலாம்.
இப்போது ஸ்டீம் அடங்கியாச்சு. வெயிட் எடுத்து பார்க்கலாம். இது தொடர்ச்சியாக அப்படியே மாங்காய் சட்னியும் பண்ண போகிறோம். இப்போ நம்ம சூப்பராக எடுத்துருக்கு பாருங்கள், அப்படியே கொதிச்சிட்ருக்கு. ஸ்டீம் அடங்கின உடனே நம்ம இது கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். இங்கே பாருங்கள், அருமையாக வெந்திருக்கு. இப்போ இதுக்கு இப்போ தான் நான் உப்பு சேர்க்க போகிறேன். நல்லா சூடாக இருக்கிறதுனால கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு கலக்கி கொடுத்துட்டிங்கனாவே நல்லா கலக்கிடும். இப்போ திரும்பவும் வேக வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதுக்கு முக்கியமாக இன்னொன்று சேர்க்க போகிறோம், தேங்காய் பால். தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்க பார்த்தீங்களா? இப்போ நம்ம ஸ்டவ்வில் ஆஃப் பண்ண அப்புறமா சேர்த்தா கூட போதும். எவ்வளோ நல்லாயிருக்கு பார்த்தீங்களா? தேங்காய் பால் சேர்த்தாச்சு. இப்போ வந்து கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தேவையான அளவு இதுக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம வந்து மாங்காய் சட்னி செய்ய போகிறோம். இப்போ மாங்காய் சட்னி செய்கிறதுக்கு பெரிய ஒரு மாங்காய் எடுத்து இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து இதுக்கு தேவையான ஒரு பொடி செய்ய போகிறோம். அந்த பொடி என்னென்னலாம் போட போகிறோம்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இங்கே கஞ்சி ரெடியாக இருக்குது. இதுக்கு தேவையான மாங்காயில் ஒரு தொக்கு மாதிரி பண்ண போகிறோம். இதுக்கு வந்து கடாய் வச்சு இதில் வந்து எண்ணெய் சேர்க்க போகிறதில்ல. கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் இதில் பாருங்கள் சீரகம் இருக்குது, சீரகம் எடுத்துக்கலாம். தனியாக கொஞ்சம் அதிகமாகவே ஒரு மூணு டீஸ்பூன் தனியாக. நல்லா மிளகா பேடிகை, இது வந்து காரம் கம்மியாக இருக்கும். இந்த மிளகாவை வந்து நம்ம இப்போ சேர்த்து இதை வந்து வறுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இதை நம்ம வறுத்துக்க போகிறோம். நல்லா புகை வந்துட்டுருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வறுத்துட்டு இதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து வறுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா இதை ஆற வச்சு நல்லா ஜீரகம் பொரியல் சவுண்டு கேட்குது பாருங்கள். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து நம்ம ஆற வச்சு பொடிச்சிக்கலாம். நம்ம இப்போ சட்னி செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஆயில் கொஞ்சம் அதிகமாகவே விட்டுக்கலாம். ஆயில் அதிகமாகவே விட்டுட்டு கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம்.
கடுகு சேர்த்துட்டு கொஞ்சம் ஜீரகமும் சேர்த்துடலாம். கடுகு சீரகம் நல்லா வெடிக்கட்டும். கடுகு சீரகம் வெடித்த உடனே நம்ம இப்போது கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா வெடிக்கட்டும். இது ரொம்ப இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி கஞ்சிக்கு வந்து இது சூப்பராக இருக்கும் இந்த காம்பினேஷன். இப்போ மாங்காவும் நல்லா சீசனில் கிடைக்கிறதுனால நம்ம இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம மாங்காய், மாம்பழம் இதெல்லாமும் நம்ம சீசனில் யூஸ் பண்ணும்போது ரொம்ப உடம்புக்கு தேவையான சக்திகள் கிடைக்கும். அந்தந்த சீசனில் கிடைக்கக்கூடிய பழங்கள், காய்கள் இதை வந்து நம்ம உடம்புக்கு தேவையான சக்தியை கொடுக்கக்கூடியது. அதனால் நம்ம இதை வந்து கண்டிப்பாக அந்த டைமில் சேர்த்துக்கணும். நல்லா கடுகு வெடிச்சிட்ருக்கு. இப்போது கருவேப்பிலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ மாங்காய் துருவி வச்சுக்கிறத ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கலாம். நம்ம இதை கொஞ்சம் அதிகமாக கூட செஞ்சு வச்சுட்டு நம்ம ரெண்டு மூணு நாள் கூட நல்லா யூஸ் பண்ணலாம். இப்போ நல்லா வதங்க விட்டுடலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு கூட நம்ம இதில் சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு வதக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். கொஞ்சம் அதிகமாகவே உப்பு இருந்தால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் லைட்டாக பொடி போட போகிறோம். கொஞ்சம் மிளகாய்த்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கிடலாம். இப்போ நம்ம இதுக்கு தேவையான பொடி பாருங்கள், மிக்சி ஜாரில் பொடிச்சு வச்சுருக்கோம். இப்போது அந்த தனியா, சீரகம், கடுகு இதெல்லாம் பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா? இதை வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பொடிச்சு வச்சுருக்கிறதுல சேர்த்துடலாம். இது மாங்காய் தொக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்தாச்சு. இந்த மாங்காய் தொக்குவை நம்ம மாப்பிள்ளை சம்பா கஞ்சியோடு சேர்த்து சாப்பிடும்போது சரியான டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் பார்த்துடலாம் வாங்க.
சூப்பரான கஞ்சியும் மாங்காய் தொக்கும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி இதில் ரெண்டு மாங்காய் எடுத்தால் இந்த அளவுக்கு வரும். இன்னும் கொஞ்சம் இருக்குது. சூப்பரான காம்பினேஷன், நல்லாயிருக்கும். இந்த சீசனில் நம்ம வந்து மாங்காய் கிடைக்கும் போது இந்த மாங்காய் தொக்கை கஞ்சிக்கு செஞ்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.